இனி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுவரைக்கும் இருந்ததல்ல, இனி உன் வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகும். விடியற் காலத்து வெளுப்பை போல என் சுக வாழ்வை கர்த்தர் இனி துளிர்க்க செய்வார். உன் சூரியன் அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதில்லை. கர்த்தர் உனக்கு இனி நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். என் வாழ்க்கையில இனி ஒரு மாற்றம் உண்டாகும். இனி உன் வாழ்க்கையில உன் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியான ஒரு மகிழ்ச்சியை கொடுத்து, ஒரு சந்தோஷத்தை கொடுத்து, நான் உனக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தையும் நான் உன்னோடு பண்ணின உடன்படிக்கையும் நான் நிலைவரப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் அந்த வாக்குத்தத்தத்தை கொள்கிறார். நான் விசுவாசிக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில அந்த துக்க நாட்கள், எப்பவுமே சொல்லுவேன், நகைப்பு அப்படின்றது சந்தோஷம். சாராளை கர்த்தர் நகைக்க செய்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சாராளை கர்த்தர் நகைக்க செய்தார். எத்தனை வயசுல நகைக்க செய்தார் அப்படின்னா, தொண்ணூறு வயசுல அவளை என்ன பண்ணாரு? நகைக்க செ- அவன் நகைக்கிறா. அவ சொல்லுவா, நானும் சிரிக்கிறேன், என் கூட இருக்கிற ஜனமும் சிரிக்குது. என்ன காரணம்? எனக்கு தொண்ணூறு வயசுல என்ன ஆயிடுச்சு? நான் இன்னைக்கு விசுவாசிக்கிறேன், கர்ப்பம் செத்து போச்சு, சரீரம் செத்து போச்சு. ஆனா அந்த மகளை கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி நகைக்க பண்ணினார். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுடைய விசுவாசம் செத்து போயிருக்கலாம், உங்களுடைய எண்ணங்கள் செத்து போயிருக்கலாம். ஆனா அப்பா சொல்றாரு, நான் உனக்கு வாக்குத்தத்தை கொடுத்த வாக்குத்தத்த வசனங்கள் இன்னும் மரிக்கவில்லை. கர்த்தர் அதை உனக்கு உயிர்ப்பிக்க செய்வார்.